முருகானந்தம் சார், காங்கிரஸ் கட்சியினுடைய செய்தி தொடர்பாளராக இப்போ இந்த விவகாரம் இப்படி போயிட்டு இருக்கு, அன்கான்ஸ்டிடியூஷனல்னு சொல்லியிருக்கிறாங்க. உச்சநீதிமன்றம் இதற்கு கண்டிப்பாக 13ஆம் தேதி சொல்லியிருக்கிறது. SBI வந்து நீண்ட நெடிய விளக்கத்தை கொடுத்துருக்குறாங்க. சீக்ரெசி சொல்கிறாங்க, KOI system, அந்த சிஸ்டம், SBI rules and ரெகுலேஷன்லாம் போகுது. இதில் ராகுல் காந்தி தனது எக்ஸ் தளத்தில் ஊழலை மறைக்க முயற்சியா அப்படிங்கிற கேள்வியோடு மோடி முயற்சி செய்கிறார் அப்படிங்கிறார். இப்போ இந்த பிரச்சனை, இந்த டிசன்ட் கருத்து மாறுபாடு உச்சநீதிமன்றத்திற்கும் இவங்களுக்கு தான். இப்போ மோடியை நேரடியாக குறை சொல்றார். ஜூன் 30ஆம் தேதி வரை அவகாசத்தில் முழு பூசணிக்காயை சோற்றில் மறைப்பதற்கு ஒப்பு என்கிறார் திரு ராகுல் காந்தி. அது மட்டும் இல்லாமல் பாஜகவினுடைய தலைமை முழு பலத்தையும் இதில் பயன்படுத்தியுள்ளார்கள். நாட்டு மக்களுடைய உரிமைகள் பறிக்கப்பட்டிருக்கிறது. உச்ச நீதிமன்றத்தை விட SBI உயர்ந்ததா, ஏன் மறுக்கிறது, மறுக்க வேண்டும் என்ற கேள்வி எழுப்புகிறார்.
ஆமாம், இது வந்து எலக்ட்ரோல் தேர்தல் பத்திரங்கள் கிடையாது. இது பச்சையான ஊழல் பத்திரங்கள். இது எல்லாமே கையூட்டு பத்திரங்கள்னு சொல்ல போனோம்.
இல்லை, நீங்களும் வாங்கியிருக்கீங்கன்னு ஞாபகம்.
இல்லை, அதான் சொல்கிறேன் நான். ஏன் அது இல்லை, அதை உள்ளடக்கி தான் சொல்கிறேன்.
1500
அது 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 இல்லாமல் நான் சொல்லலை. எல்லா கட்சிகளுக்கும் வாங்கியிருக்காங்க, எக்ஸப்ட் சிபிஎம்மை தவிர பெரும்பாலான கட்சிகள் வாங்கியிருக்காங்க. அதில் எல்லாம் எனக்கு ஒன்றும் மாற்றுக்கிறது இல்லை. அதையும் உள்ளடக்கி தான் நான் சொல்கிறேன்.
இல்லை, அப்போ
ஆனால் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இருக்கக்கூடிய எதிர்கட்சியாக இருக்கக்கூடியவங்களுக்கு தர்றதன் வழியாக எந்த பலனையும் வந்து ஒரு நிறுவனம் அனுபவிக்கவோ இது பண்ணவோ முடியாது. மாறா சிக்கல்களை தான் சந்திக்க வேண்டி வரும். ஒரு எதிர்கட்சிக்கு டொனேட் பண்ணால் என்னென்ன சிக்கல்கள் சந்திக்க வேண்டி வருமோ அது இன்றைக்கு இருக்கக்கூடிய அஜனநாயக எதேச்சிகார அரசு என்னென்ன விஷயங்கள் செய்யும் தெரிஞ்சு தான் அவங்க கொடுக்குறாங்க. அதனால் அவங்க எந்த பலனையும் அனுபவிக்க போகிறதில்ல, மாறா சிக்கல்களை தான் அனுபவிப்பாங்க. மாறா அதில் பலனடையக்கூடிய யாருங்கன்னா அரசாங்கத்துக்கு ஆளுகின்ற கட்சிக்கு அணுக்கமாக இருக்கிற அது அவர்களுக்கு நன்கொடை அளித்தவங்களா அதில் பலனடைய போகிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு தான் அரசாங்கம் ஃபேவர் பண்ணும். அதனால தான் சொல்கிறேன், இது ஒரு கையூட்டு பத்திரங்கள், ஊழல் பத்திரங்கள் நாங்கள் சொல்கிறோம். ஒன்று. ரெண்டாவது வந்து ராகுல் காந்தி திரும்ப சொல்கிறது என்னன்னா, அதாவது வந்து நீங்கள் இன்னைக்கு அந்த இவங்களோட பிரமாண பத்திரத்தை படிச்சு பாருங்க, இந்த SBI வந்து அதை படிச்சு பாருங்க. ஒரு வெட்கி தலைகுனியத்தக்க ஒரு இது.
பார்ப்போம்.
எந்த விஷயங்கள், அதாவது வந்து எந்த சட்ட திருத்தம் சட்ட விரோதமானது, அரசியலமைப்புக்கு முரணானது அப்படின்னு SBI சொல்லுச்சோ அதனுடைய ஒவ்வொரு கிளாஸையும் எடுத்து கொண்டு வந்து வச்சு அது பேசுது. ஒரு சட்டவிரோதம்னு சொன்னா உச்சநீதிமன்றம் ஒரு எந்த விஷயத்தை வந்து சட்டவிரோதம்னு அரசியலமைப்புக்கு விரோதம்னு சொல்லுச்சோ அதையே எடுத்துக்கிட்டு வந்து வச்சு கிளாஸ் பை கிளாஸாக இதனுடைய அடிப்படையில் நாங்கள் வந்து இதை டினை பண்ணுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் திரும்ப திரும்ப சொல்ல வேண்டியது, நாங்கள் ரகசியமாக பாதுகாக்கிறோம். அதாவது வந்து நன்கொடை அளிப்பவருடைய விவரத்தை ரகசியமாக பாதுகாக்கிறோம். அந்த ரகசியமாக பாதுகாக்கிறதுக்கு இதெல்லாம் செஞ்சுருக்கிறோம், அதில் இவ்வளவு பிரச்சனை இருக்குது. இதெல்லாம் SBI சொல்கிறதுக்கு ரொம்பவே கேவலப்படணும், வெக்கப்படணும். இன்னும் சொல்ல போனால் 23,000 பிரான்ச்சை வச்சிருக்கிற 41 3 17 பத்திரங்கள் தான்.
22,217.
ஆனால் அதனுடைய பிரான்ச்சே 23,000 பிரான்ச் எஸ்பிஐயோடது.
23
46 கோடி அக்கௌண்ட்டை நீங்கள் ஹேண்டில் பண்ணுறீங்க.
44,000 44,000 பரவாயில்ல, அது 400.
நான் அதான் 46 கோடி அக்கௌண்ட் அதில் முன்ன பின்ன இருக்கலாம் மேபி, ஐ மீன் ஆமாம், ஹேண்டில் பண்றீங்க. 66,000 ATM வச்சிருக்கக்கூடிய இந்தியாவுடைய மிகப்பெரிய பொதுத்துறை வங்கி அது. அது வந்து வெறும் 22,000 பத்திரங்கள் தொடர்பான தகவல்களை அளிப்பதற்கு அது டிஜிட்டல் இந்தியாவில் எனக்கு 4 மாச காலம் வேணும் செல்றது இல்லை, பச்சையா தெரியல அதுக்கு பின்னாடி என்ன இருக்குன்னு.
சரி, அதுக்கு பின்னாடி என்ன இருக்குன்னு நினைக்கிறேன்?
அதுக்கு பின்னாடி என்ன இருக்குன்னா கைப்புண்ணுக்கு கண்ணாடி. எலெக்ஷன் முடியட்டும், இந்த முறைகேடாக வாங்கின பணத்தின் வழியாக ஜனநாயகத்தினுடைய அனைத்து நெறிமுறைகளையும் அழித்து விட்டு ஒரு தேர்தலை பிஜேபி சந்திக்கணும். அதுக்கு வந்து பிஜேபிக்கு வழி ஏற்படுத்தி கொடுக்கணும். அந்த வழி ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கு அந்த கையூட்டை வந்து முறைப்படுத்தி கொடுப்பதற்கு, கையூட்டை வந்து சர்வசாதாரணமாக செலவழிப்பதற்கு SBI வந்து வக்காலத்து வாங்கிட்டு இருக்குது சுப்ரீம் கோர்ட்ல.
இல்லை, இப்போ இன்னொன்று முருகானந்தம், இந்த பணம் காங்கிரஸ் கட்சிக்கும் 1500 கோடி வாங்கியிருக்கிறாங்க.
ஒன்று வாங்கியிருக்காங்க.
நீங்கள் ஆரம்பத்தில் நாங்கள் வந்து இந்த மாதிரி போலியான மோசடியான பத்திரங்களை வாங்க மாட்டோம் நீங்கள் மறுக்கலை.
இல்ல ஒரு விஷயத்துக்கு இல்ல, நான் திரும்ப சொல்றேன். அதாவது வந்து ரெண்டு சிஸ்டம் இருக்கு. ஒரு ஃபண்டை வாங்குறதுல ரெண்டு பேர்த்தோட விஷயம் இருக்கு. ஒன்று நான் வாங்குற கொடுக்குறவங்க பல வகையில கொடுக்குறாங்க.
ஆமாம்,
ஆனா நீங்க வந்து ரெண்டு ஆப்ஷனை வந்து உங்களோட சிஸ்டத்துல கொண்டு வந்து வச்சிடுறீங்க.
சரி
அவன் வந்து இருக்கிற அவனுக்கு சௌகரியமான ஆப்ஷன்ல கொடுக்குறான். எனவே காங்கிரஸ் வாங்கி இருக்குது, காங்கிரஸும் வெளிப்படட்டுமே, இப்ப என்ன பிரச்சனை?
சரி சரி, வர வெளிப்படைனா வெப்சைட்னா எல்லாரும் வந்துருமே.
நியாயம்ங்கிறேன், காங்கிரஸ் தான் சொல்லுது, வெளிப்படட்டுங்கிற எல்லாருக்கும். நான் என்னங்கிறேன், காங்கிரஸுக்கு கொடுத்தவன் பிஜேபிக்கு கொடுத்தவன் யார் யாருன்னு ஜனங்க தெரிஞ்சுக்கிட்டோங்கிறேன் நான்.
திமுகவுக்கு யார் கொடுத்தா? சரி,
நான் ஏன் இதுக்கு ஏன் காங்கிரஸ்க்கு பயம் இல்லை, மற்ற கட்சிகளுக்கு பயம் இல்லை, பிஜேபிக்கு மட்டும் ஏன் பயம்னு கேட்கிறேன். என்ன காரணம்னா
பிஜேபி பயன்னு சொல்லலையே.
பயம்னு சொல்லவே இல்லை.
இல்ல பிஜேபி தாங்க டினை பண்ணுது, அது சப்போர்ட்
பிஜேபி இல்லை, நீங்க
இல்லைங்க, பிஜேபி டினை பண்ணலீங்க
பண்ணுது. சரி, பிஜேபி இல்ல ஓப்பனா எஸ்பிஐக்கு எஸ்பிஐயோட இந்த ஸ்டேட்மெண்ட் மேல பிஜேபியோட கமெண்ட் என்னன்னு சொல்லுங்க பாப்போம்.
சார். எஸ்பி சார், எஸ்பி நோ
ஏங்க உலகக்கிட்டே வாய்களையே பேசுறீங்க? SBI இப்படி ஒரு இது பிரமாண பத்திரத்தை கொடுத்துருக்குது, இது நல்லது கெட்டது மான வெட்கக்கேடானது அப்படி ஏதாவது ஒரு கமெண்ட் சொல்ல சொல்லுங்க.
இல்லைங்க, நோ பிஜேபி சார். இது கையூட்டல்னா என்ன கையூட்டல் வரணும் சார்?
கையூட்டல் தாங்க இது, இது கையூட்டல் தான்.
ஐயா,
நான் ஏன் கையூட்டல் சொல்றேன்?
இல்லை இப்ப
நான் கையூட்டல் எப்படின்னு சொல்றேன்.
1214 கோடி காங்கிரஸ், டிஎம்சி 835 கோடி, பிஆர்எஸ் 900 கோடி எல்லாம் வாங்கியிருக்காங்க.
நான் சொல்றேங்க எப்படி நான் இருக்கட்டுங்க, எல்லாருக்குமே தெரியட்டுங்க. நான் சொல்றேன் எல்லாம் வரட்டும் தான் சொல்றேன்.
ஸோ வரட்டுங்க.
பிஜேபி நீங்க வக்காலத்து வாங்குறீங்க, நீங்க எங்க பிஜேபி வக்காலத்து வாங்குறீங்க?
இல்லைங்க, நான் எங்க பிஜேபி? நான் I'm not BJP guy.
You are not BJP. அப்ப ஏன் வக்காலத்து வாங்குறீங்க?
No, அதான் நோ நோ நோ, இருக்கிற ஃபேக்டை பேசணும், இருக்கிற ஃபேக்டை பேசணும்.
நான் ஏன் சொல்றேன்னா ஒரே ஒரு உதாரணம் இல்ல நான் ஒரே ஒரு உதாரணத்தை நான் சொல்றேன்.
நீங்க இவர் தப்பான உறுதி கொடுக்குறாரு. I have to defend.
அதாவது வந்து சாம் டிஸ்டிலரிஸ், மத்திய பிரதேச பேஸ்டான ஒரு சாராய நிறுவனம்.
சரி சரி,
அந்த சாராய நிறுவனத்துல JK Arora, AK அரோரான்னு ரெண்டு பேர்த்து மேல வந்து அவங்க வந்து இதை ஹேண்டில் பண்ணதா ஒரு இவங்க இது பண்றாங்க, இடி வந்து கேஸ் ஃபைல் பண்ணுது, இது பண்றாங்க.
ஆமாம்,
அவங்க உடனே வந்து அடுத்த பினான்சியல் இயர்ல 1 கோடி ரூபாய் 1 கோடி ரூபாய் ரெண்டு பார்ட்டா வந்து கொடுக்குறாங்க, தேர்தல் பத்திரங்களா கொடுக்குறாங்க.
கொடுத்துட்றாங்க தேர்தல் பத்திரத்து மூலம்.
அதுக்கடுத்து அதோட நிக்கல. அடுத்த பிரச்சனை எப்படி வருதுன்னா, காம்படிஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா வணிக போட்டிகளுக்கான வாரியத்தின் வழியா ஒரு ரைடு நடக்குது. அதன் வழியா வந்து அடுத்த தேர்தலுக்கு அந்த காலகட்டம், அந்த ரைடு நடந்த காலகட்டத்துக்கு அடுத்து அவங்க வந்து டொனேட் பண்றாங்க. யாருக்கு? பிஜேபிக்கு.
இப்போ இதனுடைய சமிக்கை என்ன, இதனுடைய செய்தி என்ன?
சரி
ஏன் வந்து நான் வந்து நீ பணம் கொடுத்தீங்கன்னா இங்க வந்து சுதந்திரமா தொழில் பண்றான், எனக்கு தேர்தல் நிதி அளித்தால் நான் வந்து உன்னை டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன்.
சரி
இதுதான் அதோட செய்தி. அது இங்க இன்னொரு விஷயம், திரிணாமுல் இதுல மேற்கு வங்காளத்தோட ஒரு நிறுவனம், அந்த நிறுவனம் வந்து தன்னுடைய ஆண்டறிக்கையிலேயே சொல்லியிருக்குது, நிறுவனத்தின் நலன் கருதி எலக்ட்ரல் பாண்டு வாங்குறதுக்காக நாங்கள் இவ்வளவு செலவு பண்றோம் அப்படின்னு.
சரி.
அந்த செலவு எவ்வளவுனா, அந்த நிறுவனம் 3 ஆண்டுகளாக ஈட்டிய லாபத்தை விட அதிகமான ஒரு தொகை.
ம் ம்
இப்ப இது அதே சார் சொன்னார் இல்லையா, ஏற்கனவே பழைய சிஸ்டம் இருக்குதுன்னு.
ம் ம்
பழைய சிஸ்டத்துல லாபம் ஈட்டக்கூடிய நிறுவனங்கள் அதுல ஒரு குறிப்பிட்ட சதவீதத்தை தேர்தல் அறக்கட்டளைகள் மூலம் அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகளுக்கு வழங்கலாங்கிறது நடைமுறை.
சரி.
அது யார் கொடுத்தான்னு தெரியும், யார் வாங்கினான்னு தெரியும், இந்த கம்பெனி உண்மையானு தெரியும், உண்மை இல்லையான்னு தெரியும்.
இல்லை, இப்போ நான் சரி,
இதன் வழியா நிறைய போலி நிறுவனங்கள், சட்டவிரோத நிறுவனங்கள், தேசத்துக்கு விரோதமான நிறுவனங்கள் கூட இதுல வந்து ஒரு கட்சிக்கு நிதியளித்திருக்க வாய்ப்பு இருக்கு.
யார் ரைட் தெரிஞ்சிருக்கலாம்.
அதுக்கான ஆப்ஷன்ஸ் இருக்கு. அந்த ஆப்ஷன்ஸை நீங்க எதுக்கு திறந்து வைக்கிறீங்கன்னு நான் கேட்கிறேன்.
இல்லை, இப்போ நான் கேட்குறேன் இந்த கேள்வி.
இல்ல
திரு முருகானந்தம்,
இப்போ வந்து சார் சில விஷயங்கள் சொன்னார். அதுல இருந்து என்னன்னா, நான் ஒரு விஷயம் எஸ்பி எங்க முரண்படுது அப்படின்னா, இந்த 2018 ஜனவரி 2ஆம் தேதியான ஒரு அரசு இதில் அறிவிப்பின் வழியாக தான் அதை இவங்க அமல்படுத்துகிறாங்க. அதோட கிளாஸஸை வந்து சுட்டி காட்டுது ஒவ்வொரு இதுலேயும். இது இன்னைக்கு அஃபிடவிட்டில் வந்து SBI. ஆனால் அதுலேயே, அதாவது உச்சநீதிமன்றம் எதை ரத்து செய்தோ அதுலேயே கூட புலனாய்வு அமைப்புகளுக்கோ நீதிமன்றமோ தேவைக்கு கேட்கும்போது இந்த தகவல்கள் தரப்பட வேண்டும் அப்படின்னா, இப்போ ஒரு விஷயத்துக்கு இதில் தரப்பட்டிருக்கிற ஒரு பணப்பரிமாற்றம் அது ஏதோ ஒரு வகையில் சட்டவிரோத செயல்பாடுகளுக்கோ வேற ஒரு தீவிரவாத செயல்பாடுகளுக்கோ தொடர்புடையது என்று கருதினால் அதை தரக்கு தயாராக வச்சிருக்க வேண்டியது அந்த சட்டத்தின்படியே எஸ்பிஐயோட கடமை.
SBI அதை ஒப்புக்கிறாங்க.
அதால அப்போ
இல்லை, SBI என்ன சொல்றாங்க, குற்றவியல் நடைமுறைகளுக்கு வந்து நாங்கள் கொடுக்க தயாரா இருக்கோம், எங்களுக்கு ஹெசிடேஷன் இல்லை, ஆனால் இதுகளுக்கு நான் கொடுப்பது சீக்கிரட்டா 7 9 எங்களுடைய சட்ட இதுக்கு தடங்குங்கிறாங்க.
இல்லை இல்லை ஒன்று ஓகே, இல்லை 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 இதை யோசிச்சு பாருங்க, இது எவ்வளோ முரண்பாடாக இருக்குன்னு. ஒரு நீதிமன்றத்தினுடைய இதுக்கு தரலாம், அதுக்கு 4 மாதம் எடுத்துக்குவேன்னு சொல்றது இருக்கு இல்லையா? அப்போ நீ வந்து ஒரு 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 இமீடியட் இன்வெஸ்டிகேஷனுக்காகவோ ஒரு இமீடியட் ஒரு ஆக்ஷனுக்காகவோ ஒரு அரசாங்கம் கோரும் போது உங்ககிட்ட தகவல்கள் தயாராக இல்லைன்னு தான் அது அர்த்தம். அது எவ்வளவு பெரிய பாதுகாப்புக்கும் நாட்டினுடைய இறையாண்மைக்கும் விரோதமான விஷயம் அது, யோசிச்சு பாருங்க.
தயாராக இல்லை.
அப்போ ஒரு நாட்டு இன்னைக்கு கேட்டிருக்கிறது சாதாரண கீழமை நீதிமன்றம் அல்ல,
இல்லை, சர்வதேசத்தில் மிகப்பெரிய வங்கியில் எஸ்பி ஒன்று, SBI மிகப்பெரிய வங்கி.
ஆமா, SBI பெரிய வங்கி, உச்ச நீதிமன்றம் இந்தியாவுடைய உயர்ந்தபட்ச நீதி அமைப்பு. அந்த இந்தியாவுடைய மிகப்பெரிய பொதுத்துறை வங்கியை நோக்கி உச்சநீதிமன்றம் ஒரு தகவல்களை கோருகிற போது, நீங்கள் வெளியிடுங்கள் என்று சொல்கிற போது, அதுக்கு வந்து இவ்வளவு முரண்பாடுடைய ஒரு அஃபிடவிட்டை வந்து தாக்கல் பண்ணும் அப்படின்னா, அல்லது பிரமாண பத்திரத்தை ஒரு அரசு என்ன அவகாசம் கோரி தாக்கல் பண்ணும் அப்படின்னா, அதனோட ரெப்புடேஷன் என்ன? இப்போ எஸ்பிஐயோட ரெப்புடேஷன் வந்து வெறுமனே ஒரு சில என்ன சொல்றது, ஒரு வங்கியினுடைய வேலை செய்கிறவங்களுக்கோ தலைவருக்கோ பொருந்ததல்ல. அது இந்தியாவுடைய ரெப்புடேஷன், இந்தியாவுடைய மதிப்பு மிக்க பொதுத்துறை நிறுவனங்கள் ஒன்று. இந்தியாவுடைய கோடிக்கணக்கான மக்கள் தங்கள் வியர்வை சிந்தி உழைத்த பணத்தை அதில் முதலீடு செஞ்சிருக்காங்க, மக்களுக்குமானது அது.
ஏன்னா 140 கோடி மக்களுக்கும் அது உரிமை உள்ளது, அது அடையாளம் அடையாளம்.
அதுவும் சொல்ல போனால் ஆமாம், இந்தியாவுடைய அனைத்து அரசுனுடைய கணக்குகளும் அங்கதான் கையாளப்படுகிறது, அரசு ஊழியர்களுடைய சம்பளம் கையாளப்படுகிறது. இவ்வளவு ரெப்புடேஷன் இருக்கக்கூடிய ஒரு வங்கி இந்த மாதிரி ஒரு தகவலை இந்தியாவினுடைய உச்சநீதிமன்றத்தை நோக்கி சொல்லும் அப்படின்னா இது எவ்வளவு பெரிய ஒரு என்ன சொல்ற நம்மளோட வங்கி தேர்வுக்கு எவ்வளவு பெரிய இதை ஏற்படுத்துங்கிறது ஒன்று. ரெண்டாவது வந்து நீங்கள் இதில் சம்பந்தப்பட்ட தகவல்களை வந்து இவ்வளவு காலம் எடுக்கும் சொன்னால் நாளைக்கு ஒரு இமீடியட் இன்வெஸ்டிகேஷனுக்காக ஒரு தகவல் தேவைன்னு ஒரு புலனாய்வு அமைப்போ ஒரு நீதிமன்றமோ கோரினால் உங்ககிட்ட தகவல்கள் எனக்கு 4 மாதம் ஆகும் சொன்னால் அதனுடைய மேல் நடவடிக்கையை அவங்க எப்படி எடுப்பாங்க?
அது உங்களுக்கு 202 21,000 கணக்கு வராதுல, 1 2 தானே வரும்.
இல்லை எனி காஸ்ட், ஆனால் டேட்டா இருக்கணும் இல்லையா?
டேட்டா இருக்கும், இருக்கும்.
இருக்கும், டேட்டா இருக்கணும்.
டேட்டா இல்லாமல் எப்படி இருக்கும்?
இல்லை டேட்டா இருக்கும்,
இருக்கு எங்களுக்கு டீகோடிங் டீகோட்.
இந்த ஸ்கீமுக்கு கீழே டு மெயின்டைன் the confidentiality அவங்க என்ன சொல்றாங்க, ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா நான் டிஜிட்டலாக என்டர் பண்ணலை அப்படிங்க,
கண்டிப்பா சீக்ரெட் அது. ரைட்,
அதுதான் பிரச்சனை, அதுதானே பிரச்சனை.
அவ்வளோதான் இந்த
சரி
இப்போ என்னன்னா
ஸ்கீமை பொறுத்த வரைக்கும்.
சரி,
இல்லை என்ன பிரச்சனைனா இப்போ டிஜிட்டலாக நீங்கள் என்டர் பண்ணலைன்னு நீங்கள் சொல்கிற வாதத்தின் வழியாக எவ்வளவு பெரிய ரெப்புடேஷன் வந்து இங்கே வீழுதுங்கிறத தான் நான் திரும்ப இங்கே சொல்கிறேன்.
யா
நான் இதன் வழியாக வந்து நீங்கள் இது எவ்வளோ பெரிய
கண்டிப்பா.
இல்லை, இது unless it is proven
வீழ்ச்சியை சந்தி
சரி
State Bank of India அவங்க சொல்கிறாங்க சரி வாங்க இன்ஸ்பெக்ட் பண்ணுங்க பார்த்துக்கங்க அப்படின்னு சொல்லியாச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியாது.
சரி சரி, பேசலாம்.
ஒன்று, அது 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 ஒரு இது. ரெண்டாவது வந்து வெளிப்படைத்தன்மைக்காக நம்ம தினமும் பேசிகிட்டு இருக்கிறோம், தேர்தல் சீர்திருத்தங்களை பற்றி, தேர்தலில் பணம் எல்லா பற்றியும்.
எல்லா விஷயத்திலுமே வெளிப்படைத்தன்மை சொல்றோம்.
அதுக்கு வந்து ஒரு பொதுத்துறை நிறுவனம், இந்தியாவினுடைய பொதுத்துறை நிறுவனம், வழிகாட்டுதலாக இருக்க வேண்டிய நிறுவனம், ஒரு உச்ச நீதிமன்றம் அதுக்கான கேட் ஓபன் பண்ணி கொடுத்துட்ட பின்னாடி முன்னாடி முன்னோக்கி முன் விசையோடு செல்ல வேண்டிய ஒரு நிறுவனம் அதை ஏன் வந்து இவ்வளவு பின்னாடி நிறுத்துது?
முதல் வழிகாட்டுதெல்லாம் இங்கே இருந்து ஆரம்பிக்கணும். நல்ல நல்ல பாயிண்ட், நல்ல முக்கியமான பாயிண்ட்.
அப்போ இந்தியாவுடைய தேர்தல் சீர்திருத்தங்களை பற்றி, ஜனநாயக சீர்திருத்தங்களை பற்றி நம்முடைய உரையாடல்களை எவ்வளவு பின்னுக்கு இழுக்கணும் ஒரு இந்தியாவுடைய பொதுத்துறை நிறுவனம்.
நான் ரமேஷ்ட போறேன்.
நீங்கள் நம்ம ஒரு லார்ஜ் ஸ்கேலில் பார்ப்போம், என்ன அக்ராஸ் the party, across சார்புகளை தாண்டி.
சரி, அதை தாண்டி தாண்டி ரைட்.